வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் தாங்க கொடுத்துருக்கேன். எதுக்காக டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி பௌர்ணமி, நான் மட்டும்தான் விரதம் இருப்பேன். கோவிலுக்கு நான் தான் போவேன். அன்ன அபிஷேகம் பார்த்துட்டு காய்கறி மாலையெல்லாம் கொடுத்துட்டு வருவேன். காய்கறி மாலையெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன் பாருங்கள். ஒன்று ஈவினிங் போடுவேன், இல்லை மதியம் போல் நான் போடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னாக்கா இட்லி தாங்க. மாவு சூப்பராக நிறைய உளுந்து போட்டு நல்லா அரைச்சிருக்கேனா, அதனால் நல்லா புசு புசுன்னு இட்லியும் கார சட்னியும் தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நான் ஃபிஷ்ஷு தான் எடுத்து செய்ய போகிறேன். ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆகிடுச்சு நான் மீன் எல்லாம் எடுத்து செய்யவே இல்லை, மீன்லாம் வாங்கி. சரி, இன்றைக்கி அவங்களுக்கு கொஞ்சமாக மீன் குழம்பு, மீன் வறுவல். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் டே அவங்க பகல் ஃபுல்லாக விரதம் தான். ஈவினிங்காக வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு கெத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே அவங்க நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அரை கிலோ குழம்புக்கு அரை கிலோ வறுக்கிறதுக்கு வாங்கிட்டு வாங்க போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய வாங்கினா நாளைக்கு வியாழக்கிழமை கிருத்திகை எல்லாமே இருக்கு இல்லைங்களா, அதனால் வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி இட்லியும் கார சட்னியும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள் லஞ்சு தான். கூடவே பார்த்தீங்கன்னா சமைச்ச பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதோட வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் பூனை குட்டி போட்டுருக்குதுங்க. ஆறு குட்டி போட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. செடியெல்லாம் கூட உங்களுக்கு காட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா. எல்லா செடியும் ரொம்ப நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதனால தான் எனக்கு எடுத்து போட டைம் இல்லாத நான் எடுக்கல. நான் பூவெல்லாம் பூத்துட்டே இருக்கு. நான் பறிச்சு பறிச்சு யூஸ் பண்ணுறேன். தக்காளி எல்லாம் கூட காய்க்குதுங்க வீட்டில். நான் அந்த கழுவுன காயெல்லாம் அலசின காய தண்ணி ஊற்றுவேன், அதில் காய் நல்லா காய்க்குது எனக்கு. கரும்பு சும்மா நட்டு வச்சு அது சூப்பராக வந்திருக்கு. பூனை ஆறு குட்டிங்க, ஆறுமே அழகாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன வீடியோ தான் பாருங்கள்.